திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனத்திற்குங்குமத்தை சந்தனத்தை கொண்டணைத்து சங்கிலி கொத்தும் பிலுக்கு பொன் தனிற் கொத்தும் தரித்து சுந்தரத்திற் பண்பழித்து கண் சுழற்றி சண்பக புட்பங்குழல் மேவி தரத்தை கொண்டசைத்து பொன் தகைப்பட்டுந் தரித்து பின் சிரித்து கொண்டழைத்து கொந்தலத்தை தன் குலுக்கி சங்கலப்பு தன் கரத்து கொண்டணைத்து சம்பிரமித்து கொண்டுறவாடி புனித்த பஞ்சனை கட்டின் படுத்து சந்தன பொட்டுங் குலைத்து பின் புயத்தை கொண்டணைத்து பின் சுகித்திட்டின் புகட்டி பொன் சரக்கொத்தும் சிதைப்ப பொன் தரப்பற்றும் பொது மாதர் புனர்பித்தும் பிடித்து பொன் கொடுத்து பின் பிதிர்ச்சித்தன் திணி கட்டுஞ் சிதைத்து கண் சிறுப்ப புண் பிடித்த புண் புடைத்து கண் பழுத்து கண்டவர்க்குக் கண் புதைப்ப சென்றுழல்வேனோ. சினத்து கண் சிவப்ப சங்கொலி பத்தின் கவட்டு செங்குவட்டை சென்றிடித்து செண்டரைத்து.